Bollywood, Kollywood, டோலிவுட்னு எங்கே போனாலுமே இவங்களோட கிரேஸ் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதனால தானோ என்னவோ எல்லாருமே லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வளர்ந்து நிற்கிறாங்க. எஸ், nayanthara தான் ஹீரோக்களோட போட்டி போட்டு சம்பளத்தில் முன்னணியில் நிற்கக்கூடிய ஒரு ஹீரோயின் யார் அப்படின்னா டக்குன்னு நம்ம எல்லாருமே சொல்கிறது லேடி சூப்பர் ஸ்டார் தானே அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பக்கம் சொந்தமாக பிஸ்னஸ் நடத்திட்டு இருந்தாலுமே கூட எதை செஞ்சாலும் ரொம்ப செலக்டிவாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள். பெரிய வாய்ப்புகள் வந்தது அப்படின்னா அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு சில முடிவுகள் எடுப்பாங்க. அண்ட் அந்த மாதிரி தான் இப்போ ரீசன்ட் டேஸ்க்கு முன்னாடி 50 நொடிகளில் ஒரு விளம்பரங்களை நடிச்சிருக்காங்க. அதுக்காக ஒரு மிகப்பெரிய சம்பளம் வாங்கியிருக்கிறதா பேச்சுக்கள் எல்லாம் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஆமாங்க, 50 வினாடிகள் மட்டுமே நீளக்கூடிய விளம்பரத்தில் நடிச்சதுக்காக nayanthara வாங்கின சம்பளம் அப்படின்றது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு எல்லாருக்குமே. எவ்வளோ வாங்கியிருப்பாங்க அப்படின்ற ஒரு கெஸ் யாராலையாவது கண்டுபிடிக்க முடியுமானா கொஞ்சம் டவுட்டு தான்ப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டால் 50 நொடிகளுக்கு கிட்டத்தட்ட அவங்க 50 கோடி ரூபாய் சம்பளமாக வாங்கியிருக்காங்க. ஒரு நிமிஷம் கூட வராத விளம்பரத்துக்கு இவ்வளோ சம்பளமா அப்படின்ற மாதிரி சக நடிகைகள் வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்காங்களா நயன்தாராவை.
Arasan Sanitary World Western Indian Toilet Set and Ceramic Wash Basin SS Taps 30% discount. இச்சலுகை மார்ச் 31 வரை மட்டுமே. Arasan Sanitary World, Chennai Silks அருகில், மதுரை.